அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தொழுத சில மணி நேரங்களிலேயே நமது துஆக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு பலமான சக்தி மிகுந்த சிறந்த ஹாஜத் நஃபில் தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே ஹாஜத் நஃபில் தொழுகையை தொழுது நம்முடைய துஆவை கேட்டோம் அப்படின்னா உடனடியாக அதற்கு பலன் கிடைக்கும். இன்னும் நம்மள முக்கால்வாசி பேர் இந்த தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டு அதை நம்ம பெற்றிருக்கோம். நிறைய முறை நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் நம்மள சிலர் அதை மறந்துட்டு நிறைய வேறு அமல்கள் எல்லாம் செய்வாங்க. ஆனால் எப்போவுமே ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு அதற்கு பிறகு நீங்கள் திக்ருகள் துஆக்கள் செஞ்சு கேட்டு பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி மிக பலமான 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹாஜத் நஃபில் தொழுகையை நம்ம எப்படி வேணும்னாலும் நம்ம தொழுதுக்கலாம். எத்தனை சூறாக்கள் ஓதி வேணாலும் நம்ம தொழுதுக்கலாம், அது நம்முடைய இஷ்டம்தான். எனவே ஹாஜத் நஃபில் நம்ம தொழுகிறோம் அப்படின்னா அதில் பலமான வார்த்தைகளை கொண்ட சூறாக்கள் அல்லது ஆயத்துக்களை நம்ம ஓதி தொழுதோம் அப்படின்னா நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது மாதிரி தான் நான் என்னுடைய அவசர தேவைக்கு 2 ரக்காத் நான் தொழுகை தொழுது, மக்ரீபுக்கு தொழுதேன். இஷாவுக்குள்ளே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்தான். மக்ரீப் இஷாவுக்கு நடுவில் எவ்வளவு நேரங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு பெரிய ஹாஜத்துக்காக நான் தொழுதேன். என்னுடைய நிலைமையை அல்லாஹ் ஒரு மணி நேரத்தில் அப்படி மாற்றி போட்டான். இன்னும் முழு ஈமானோடு ஐவேளை தொழுகையை தொழுது ஹராமான காரியங்களை விட்டு ஒதுங்கி ஹலாலான விஷயங்களை நம்ம செஞ்சு ஹலாலாக சம்பாதிச்ச உணவை நம்ம சாப்பிட்டு இந்த 2 ரக்கா தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா தொழுத முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி நமக்கு பதில் காத்துட்ருக்கும். நீங்கள் எந்த தேடலுக்காக உட்கார்ந்து தொழுகிறீங்களோ அந்த தேடலுக்கான பதில் கிடைச்சுதான் அந்த இடத்த விட்டு நீங்கள் எழும்புவீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இப்படி ஒரு முறை நீங்கள் தொழுது பாருங்கள். மௌத்து வரைக்கும் நடக்காது, எனக்கு கிடைக்காது, இது சாத்தியமில்லை அப்படிங்கிற காரியத்தை கூட அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி தரும். அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க இந்த ஹாஜத் நஃபில் தொழுகையை நீங்கள் விட மாட்டீங்க. ஹாஜத் நஃபில் தொழுகையை நம்ம எப்படி வேணும்னாலும் தொழுகலாம். இப்படி ஒரு முறை தொழுது பாருங்க. அதாவது சலாத்துல் ஹாஜத் 2 ரக்காத் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டிக்கணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் இருக்கு இல்லையா அது 3 முறை, அதற்கு பிறகு ஆயத்துல் குர்ஷி இருக்கு இல்லையா அது 3 முறை. அதற்கு பிறகு நீங்கள் துவாக்கள் கபூலாக சக்தி பெற்ற வார்த்தை நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த ஒரு துவா அப்படின்னா அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதிய துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை நீங்கள் 40 முறை ஓதி தொழுகணும். முதல் ரக்காத்து முடிஞ்சது. இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி அதே போல் சூரா ஃபாத்திஹா, அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் 3 முறை, அதற்கு பிறகு ஆயத்துல் குர்ஷி 7 முறை, அதற்கு பிறகு நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், இந்த துவாவை நீங்கள் 40 முறை ஓதி தொழுதுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத காரியத்தை நீங்கள் இப்படி கேட்டு பாருங்கள். ஆனால் நான் சொன்ன மாதிரி நிபந்தனையோடு நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே உங்களுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன தவறுகள் நீங்கள் திருத்திக்கணுமோ அதை நீங்கள் திருத்திட்டு நீங்கள் ஒரு சின்ன அமல் செய்யுங்க, உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னும் இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பலமானது. நான் ஒரு புத்தகத்தில் படித்து தான் நான் இந்த அமலை நான் செஞ்சேன். ஏன்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய துவா சாதாரணமான துவாவே கிடையாது. அவங்க எப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்து ஓதுறாங்க, அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அந்த நிம்மதியை கொடுத்து அவங்களுடைய துவாவை கபூலாக்கணும் அப்படின்னா நம்முடைய துவாவையும் கபூலாக்குவான். இது அல்லாஹ் ரசூல் நமக்கு வாக்குறுதி கொடுத்த அற்புதமான துவா. இந்த துவாவை எந்த முஸ்லீம் ஓதிட்டு துவா கேட்குறாங்களோ அவங்களுடைய துவாவை நான் கபூலாக்குவேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அதே போல் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய துவா, அவங்க எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் ஓதுறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரே நாளில் காலையில் ஓதுறாங்க, மாலைக்குள்ளே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தான். அவங்களுக்கு திருமணம் நடந்தது, அவங்களுக்கு வேலை கிடைச்சது, ஒரு பெரிய அரசாங்கத்தையும் அல்லாஹ் கொடுத்தான், நிறைய உறவுகளையும் கொடுத்தான். அவங்க எதுவுமே இல்லாமல் பசி பட்னியோட ஒரு பாலைவனத்தில் கடந்தாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா இரவுக்குள்ள அனைத்தையுமே கொடுத்து உயர்ந்த அந்தஸ்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அதே போலதான் நாம் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நம்பிக்கையோட ஈமானோட சொல்லக்கூடிய ஒரு சொல்லானது நம்முடைய வாழ்வை நமக்கு மிகப்பெரிய அந்தஸ்துக்கு கொண்டு போகும், நம்முடைய வாழ்வை மாற்றும். எனவே நம்பிக்கையாக இருங்க, ஈமானோட இருங்க, உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ்வின் பாதையில் அமைச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையில் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிவான், உங்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையுமே கபூலாக்குவான். எனவே இந்த அமலை நீங்கள் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இல்லை ஒரு முறை செஞ்சு எனக்கு கபூல் ஆகலை அப்படின்னா தொடர்ந்து 3 மக்ரிபுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தொழுகையை நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் தொழுது பாருங்கள். 3 தஹஜ்ஜத் தொழுது பாருங்கள். நடக்காத அதிசயங்களை கூட அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டுவான். நீங்களே கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு செய்யுங்க. எனவே இந்த சிறந்த ஹாஜத் நஃபில் 2 ரக்கா தொழுகையை நாம் அனைவருமே தொழுது இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.